Welcome to Sheela Ideas. இன்னைக்கு வீடியோவில் பச்சை மிளகாய் செடி நல்லா வளர்ந்து காய்க்கணும்னா என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். பச்சை மிளகா எனக்கு சரியாக வர வரல, நிறைய மிளகா காய்க்கல அப்படின்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருக்கீங்க. பொதுவாக வந்து பச்சை மிளகா செடி ஒரு மூணு ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், உங்களுக்கு நல்லா வளரும். முதல்ல வந்து நீங்கள் கடையிலேருந்து சிகப்பு மிளகா நீங்கள் வாங்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னா அதில் இருக்கிறதுலையும் நல்லா பெருசாக நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கிற மிளகாவை சூஸ் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் விதைச்சிங்க அப்படின்னா விதைக்கும் போது நிறைய நாற்று வரும். அதில் எந்த நாற்று நல்லா வளர்ந்துருக்கோ அதை மாத்திரம் நீங்கள் நல்லா மண் கலவையில் மாற்றி வச்சிங்கன்னா போதும், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். மண் கலவையில் நீங்கள் மாற்றி வைக்கிறீங்க அப்படின்னா இப்போ விதைச்சி ஒரு பத்து நாள் கழிஞ்சு நீங்கள் பத்து பதினஞ்சு நாள் ஆனோன்னா மண் கலவையில் மாற்றி வைக்கலாம். மண் கலவையில் கண்டிப்பாக இயற்கை உரம் கலந்துருக்கணும். இப்போ காய்கறி கழிவுகளை நீங்கள் மக்க வச்சு உரம் இருக்கணும் அப்படின்னா அது நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வளரும். கத்திரிக்காய் செடியெல்லாம் எல்லாமே வந்து டல்லாக இருந்தது அப்படின்னாலே நான் வந்து ஒரு கை கொடுப்பேன். எல்லாமே வந்து நல்லா அது போட்ட உடனே ஒரு டென் ஃபிஃப் டென் ஆர் ஃபிஃப்டீன் டேஸில் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். ரொம்ப அருமையாக வந்து வளர்ந்துருக்கும். அதனால் நீங்கள் மண் கலவையில் காய்கறி கழிவுகளை அது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் காஞ்ச இலை தழைகள் இருந்தது அப்படின்னா அதுவும் கூட முடிஞ்ச வரைக்கும் நல்லா காய வச்சு கூட பொடி பண்ணி போட்டுக்கலாம். அது ரொம்ப ஈஸியாக முடியும். இல்லைன்னா மட்க வச்சு கூட நீங்கள் உரமாக கொடுக்கலாம். நல்லா விதைக்கும் போது அந்த மாதிரி பார்த்து விதைக்கணும். நாற்றும் கூட சரியாக மாற்றி வச்சு இந்த மாதிரி உரமும் கலந்து கொடுத்தீங்கன்னா நல்லா வரும். கூடவே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எறும்பு வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா மிளகா செடியை பொறுத்த வரைக்கும் இளந்தளிர்களை சீக்கிரமாகவே வந்து எறும்பு சாப்பிடும். அப்புறம் இன்னும் பூ வைக்கும் போதும் அப்படிதான். அந்த எறும்பு பிரச்சனை அதிகமாக இருந்தாலே உங்களுக்கு மிளகா வந்து சரியாக வளராது. இலைகள் வந்து சுருண்டு சுருண்டு இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்காது. இலைகள் ஆரோக்கியமாக இல்லைன்னா செடி வந்து நல்லா வளராது. அதனால ஆரம்பத்திலே எறும்பு இல்லாமல் பார்த்துக்கணும். எறும்பு வருது அப்படின்னாலே நீங்கள் வேப்பெண்ணெய் கரைசலை ஆரம்பத்திலேயே, அதாவது ஒரு பத்து பதினஞ்சு நாள்லையே கவனித்து நீங்கள் தெளிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து மிளகா உங்களுக்கு காய்க்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.